இருக்குது, அன்னைக்கு 2 கிலோ வாங்கணும்ல, இருக்குது. இருந்தாலும் எனக்கு என்ன வெங்காயம் தான் அதுலயே போடுறியா?
வெங்காயம் ரேட்டு ஏற்றி
ஆமாம், போடு.
என்ன பண்ணுறது?
இந்த வெங்காயம் 4 கிலோ 100ஆ? அந்த பெரிய வெங்காயம் எவ்வளோ?
2.5.
2.5 கிலோவா? ஆட்டுக்கறி கோழிக்கறி ரெண்டுமே போடுவோம். மட்டன் முடிஞ்சுது, அதனால உங்களுக்கு பார்க்கறது கோழிக்கறி மட்டும்தான் இருக்க மாதிரி தெரியுது ஆட்டுக்கு. வந்தால் பால் பீசிட்டுவேன்ல நான் கேனு. இதுக்கு இப்போ என்ன பிரச்சனையா? ஓ, இது இந்த உருப்படி யார் கொண்டு வந்து இங்கே விட்டது?
அது அங்க இருந்து வந்தது யாருக்குமே தெரியல.
என்ன ஒன்று ஒன்றா ஊடு தேடிட்டு வருது? இங்கே பாரு, நான் ஏற்கனவே 4 வச்சிருக்கிறேன். தயவு செஞ்சு கிளம்பி ஓடி போயிரு. ஏய் பாரு, இதுவே யார் கொண்டு வந்து விட்டுட்டு போன பிள்ளையோ தெரியல. இதையே நான் காப்பாற்றி வச்சிட்டு இருக்கேன். இப்போ இன்னைக்கு ஒன்னையார் வர சொன்னா ஒன்னையார் கொண்டு வந்து இங்கே விட்டு போனா எங்கே விட்டு நேரா? ஏய் கிளம்புங்கலாம், நான் தான் திட்டு வாங்கணும். இதெல்லாம் இப்போ எங்கேருந்து வந்து இங்கே சேர்றீங்க இப்படி? ஆ, உன்னை யார் கொண்டு வந்து இங்கே விட்டா? ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்கிறீங்க. நான் ஏற்கனவே 4 வச்சுருக்கேன். அது 4 பொம்பளை பிள்ளையா வச்சுருக்கிறேன். இப்போ ஒன்னையார் கொண்டு வந்து இங்கே விட்டு போனது? கிளம்பு. உனக்கு கெடா நாய்க்குட்டியா? என்ன நாய்க்குட்டி?
கெடா குட்டி தான் அது.
கெடா குட்டி ஏன்டா கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க? வேணாமா. அங்கே பாரு, அதை விட்டுட்டு போய் அது பாரு சுற்றிட்டு தெரியுது. அது இப்படிதான் சின்ன குட்டியாக வந்துச்சு. ஆ,
அது தூக்கவே முடியல. இந்த குட்டி நாய்க்குட்டி கடிக்கு வந்து போய் இழுத்துட்டு வந்துடா.
அங்கே பாரு வருது பாருடா, வீட்டுக்கு வருது பாருடா. ஏய் அங்கே பாரு, அங்கே பாரு, வீட்டுக்கு வருது. இது பாரு பின்னாடியே ஓடியாருது.
தெரிஞ்சு கவி தான் பார்த்தான்னு நினைக்கிறேன். கவியை கிளம்புமா ராயர்
இது மேலெல்லாம் பாரு, ஏதோ ஒரு மாதிரி எல்லாம் எப்படி இருக்குன்னு.
வீட்டு
எப்பா சாமி, நீ கிளம்பி போயிரு சாமி, என்னாலெல்லாம் இங்கே பாத்துக்க முடியாது, நிறைய இருக்கு. வரதெல்லாம் வந்து வந்து என் கூடிய அப்பனா எப்படி ஆவறது? நான் எத்தனை உருப்படிக்கு சாப்பாடு செஞ்சு போடுறது?
ஏமா
ஆ?
ஆ.
ஃபோன் பண்ணி நம்ம இங்கிருந்து பஸ் நாமக்கல் ஸ்ட்ரைட்டாக பஸ் போகுதுல, அதில் வச்சு விட்டு அவங்க வளர்த்திப்பாங்க.
இது
ஆமாண்டா.
நான் ஒரு ரெண்டாண்ட வாடா நவீன், இந்தாண்ட வா.
வேணுமா? 13,000 தான்.
வேணுமா? அதான் பாருங்க, ஒன்று ஒன்றா வீடு தேடி வந்துட்டு இருக்குது.
அது கிளம்பி.
அதுக்கு ஒரு எலும்பு கிடச்சிச்சான், தூக்கிட்டு போகுது பாருங்க.
இங்க எடுத்து வீடியோ போட்டுடுறியா?
இங்க வா, கிளம்பு, ஓடு, நீ கிளம்பு. என்னவா?
மத்தியாக்கா கூப்பிட்டு அவங்க வீடியோ
எங்க என்ன வரதா
கூப்பிட்டாங்க.
இருக்குது? அதை தான் ஏதோ கெடா நாய்க்கிட்டேன்னு எப்படா கெடா நாய்க்கிட்டி விட்டுட்டாங்கன்னு பார்த்தோம். கவி விட்டு நாய்க்குட்டி தான் எப்படியோ ரோடு கிராஸ் பண்ணி வந்துருச்சாட்டுதுங்க. இது அடுத்து எலும்பு துண்டு போடுவாங்கன்னு ரெடியாக பார்த்துட்டு இருக்கு.
இந்த வாட்டக்கட்டில் ஒரு கோடிப்பா, இந்த வாட்டக்கட்டில் ஒரு கோடிப்பா. ஆய் மாடு ஈ இப்படி விற்கிறோம். ஆய் மாடு.
கடிச்சு கூட போகுதுடா.
தமிழகமுடி நாட்டின் கரிகடு செந்தில்குமார் சின்ன மகன மண்ணின் மீதல் காட்டி விழாவில் குமார மாடுப்பா. ஆறா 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 மாட்டை துரத்துறா. ஏய் ஏய் குத்துதுரா, லொறுக்குதுரா லொறுக்குதுரா மாடு.
சரி, நான் போய் இட்லி ஊற்றி சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ உங்கள் அப்பா என்ன கறி கொடுக்குதுன்னு தெரியல, பசிக்குதா? சரி ஓகே, டைம் என்ன ஆகுது? மணி 9:05 ஆக போதாட்டுக்கு. சரி ஓகே, சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வா இந்தா. ஆட்டுக்குட்டிக்கா இல்லை மாட்டுக்கா?
ஆட்டு.
நம்ம ஒரு அவசரத்தில் வந்து மாவு கரைக்கலாம், சரி டக்குன்னு இட்லி ஊற்றலான்னு செய்வோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே தூளுப்பு இல்லை. இப்போ அவனை கடைக்கு போடா அப்படின்னா அவன் ஒரு டைம் சண்டைக்கு வருவான். கல்லுப்பு போட்டால் சீக்கிரம் கரையுமான்னு தெரியல. ஏதாச்சும் இது மாதிரி அவசரத்தில் நம்ம சமைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாச்சும் ஒரு பொருள் இல்லாமல் போயிடுது. ஆனால் கடைக்கு போய் நின்னா அப்படின்னா நமக்கு ஞாபகமே வரமாட்டேங்குது என்ன வீட்டில் இல்லை அப்படிங்கிறது. நம்ம அதை சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது தான் ஞாபகம் வருது. அவனுக்கு உப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா நேரம் முன்னாடியே இட்லி ஊற்றிருப்பான். அவன் சின்ன வேற பசிக்குது பசிக்குதுன்னா கல் போட்டால் கரையாது. இப்போ தான் பெரிய உப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவ்வளோதான், சட்னி அரைச்சிட்டேன். இட்லி மட்டும் இது வெந்ததுன்னா அவன் சட்னியில் சாப்பிட்டான். அதுக்கப்புறமா தான் அவங்க மாமா கறி கொடுத்ததுன்னா கறி சமைக்கணும். அதனால் காலையில் ஃபஸ்ட்டு பசிக்கு இட்லியும் சட்னியும் சாப்பிட்டோம். ஆனால் உண்மையாலுமே நம்ம கிச்சனுக்குள்ளே வரும்போது ஏதாச்சும் ஒன்று இல்லாமல் போகுது. கடைக்கு போகிறப்ப அந்த ஞாபகமும் வரமாட்டேங்குது. அவ்வளோதான், சட்னி கரைச்சி.
நவீனே, இந்த வந்து சாப்பிடு, பசிக்குதுன்னு சொன்னல. ஏய், தட்டில் போட்டேன், வா வா, வந்து சாப்பிட்ரு வா, சாப்பிட்டு போ. வா, பசிக்குதுன்னு சொன்னல சாமி, வா.
அப்புறம் அவன்
நான் சாப்பிட்டு மாத்திரையை போட்டுரு. இந்தா சாப்பிட்ரு. மாத்திரை போட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி போடுற மாத்திரை போட்டியா? எத்தனை மாத்திரை இருக்கு? ஏ சாமி, எத்தனை மாத்திரை இருக்கு? ஆ,
மூணு மாத்திரை.
சுடு தண்ணி எடுத்துட்டியா?
ரெடி.
சுடு தண்ணி எடுத்து மாத்திரை போட்டு. அதை அவர் கொண்டு வந்து கொடுத்தாரு. பூ ரோஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு நினைக்கிறேன். அங்கே அது இருக்கலாம்.
அதெல்லாம் வெடிச்சு போய் ஒன்று அது ஒன்று முக்கா இருக்கு.
ம், நல்லா இருக்கிற ரோஸ் எடுத்து வை.
வெள்ளை ரோஸ் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு.
அவர் காக்கட்டான் பூவும் ரோஸும் தான் கொடுத்துட்டு போனார்.
பார்த்து நம்ம காட்டுலயே இந்த ரோஸ் இருக்குதானே?
ம், அதெல்லாம் உரம் போட்டு அதனால எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பூவாகிடுச்சு.
எங்கள் ஊர்லேயே எல்லாம் செடியே இல்லாமல் போயிடுச்சு.
சரி, அப்போ நாளைக்கே வச்சுக்கிறியா காலேஜ் போகும்போது?
ஆமாம், காலேஜுக்கு வச்சுட்டு போகலாம். வீட்டில் உட்காந்துருக்கும்போது எண்ணெய் வலிச்சு கொண்டை போட்டு வச்சுக்கிட்டே இருக்கு.